Hello மக்களே, welcome to Samayal Thilagam Life Vlogs. வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி நம்ம சமையல் திலகம் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம பெல்ஜியம் கேபிட்டல் பிரசல்ஸ்ல ஒரு குட்டி டூர் போலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? brussels உலகத்திலேயே இருக்கிற ரொம்ப போர் அடிக்கிற நகரத்துல ஒண்ணுன்னு சொல்றாங்க. இதை நான் சொல்லலைங்க, கூகுள் அண்ணன் தான் சொன்னாரு. ஒரு வகையில லைட்டா கொஞ்சம் உண்மையும் கூட தான். இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, அதுதான் கிராண்ட் பிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. brussels வர எல்லாருமே கம்பல்சரியா இந்த ஒரு இடத்துக்கு வந்து பாத்துருவாங்கங்க. இங்க இருக்கிற ஒரு பில்டிங்கோட பேர் தான் டவுன் ஹால். இதுதான் ஓல்டஸ்ட் பில்டிங் இன் பிரசல்ஸ்னு சொல்றாங்க. இந்த இடத்த பதினோராம் நூற்றாண்டுல வணிகம் நடந்த இடம்னு கூட சொல்றாங்க. christmas அப்ப இந்த இடமே ஜெகஜோதியா இருக்கும். இந்த மாதிரி நாலு கால் ஜீவராசியோட அங்கங்க சில பேர் உட்கார்ந்துருப்பாங்க காசு கேட்டு. கிராண்ட் பிளாஸ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம்னு அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த இடத்தை சுத்தி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. எல்லாமே பயங்கரமான விலையிலயும் இருக்கும். சுத்தி இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். அதுல இந்த சொவினியர்ஸ் எல்லாம் விற்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் இந்த கிராண்ட் பிளாஸ் வரது பிரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்றதுக்கும் வாஃபிள் சாப்பிட்றதுக்கும் அட்லீஸ்ட் என்ன மாதிரி ஆளுங்க. இந்த இடத்துல நிறைய சாக்லேட் ஷாப்ஸ் இருக்குங்க. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, அது பேரு கியூபர்டான்னு பேரு. நம்ம ஊர்ல தேன் மிட்டாய் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லைங்க, இந்த சுச்சு போற பையன், இந்த பையன் பேரு தான் மேனிக்கின் பிஸ். இந்த குட்டி பையனுக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரியில நிறையவே குட்டி ஸ்டோரிஸ் இருக்கு. எதிரி நாட்டுப்படை பாம்பு கொளுத்தி போட்டதும் இவர் சூச்சுவாலேயே அதை அணைச்சு அந்த நகரத்தை காப்பாத்திருக்காருன்னு ஒரு குட்டி கதையும் இருக்கு. பிரசல்ஸ்க்கு வரவங்க இவரை வாங்காம போக மாட்டாங்க. அடுத்து நம்ம பாக்குறோம்ல, அதான் வாஃபிள்ஸ். பிரெஞ்சுல காஃப்னு சொல்லுவாங்க. வகை வகையா இவ்வளோ இருக்கே, இதெல்லாம் என்னன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க இதுக்கு மேல இருக்கிற டாப்பிங்ஸ். எவ்வளோ டாப்பிங்ஸ் அதிகமோ அவ்வளோ ரேட்டும் அதிகம். அந்த குட்டி போட்டோ தான் நாங்க வாங்கினோம் வாஃபிள்ஸ். நம்ம என்ன டாப்பிங் கேட்குறோமோ அந்த டாப்பிங் போட்டு கொடுப்பாங்க. நிறைய பேர் Nutella, chocolate sauce, whipped cream அதெல்லாம் தான் நிறைய கேட்பாங்க. பிரசல்ஸ்ல நகை கடையும் இருக்கும். இது ரொம்ப நேரம் எடுக்க முடியல, ஏன்னா உள்ள இருக்கிறன்னா குறு குறுன்னு நம்மளே பார்த்துட்டு இருந்தாரு. அதான் ஜூட் ஐட்டம்ல. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதான் one of the best places fries சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய லைன். இதோட விலை ஒரு மூன்று யூரோல இருந்து நாலரை யூரோக்குள்ள இருக்கும். என்ன நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு முந்நூறுல இருந்து ஒரு நானூறு ரூபாய் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க பாக்குற கறி எல்லாமே பாதி வெந்தும் வேகாமலும் இருக்கும். சிலதெல்லாம் பதப்படுத்தி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம செலக்ட் பண்ணி என்ன வேணும்னு கேட்குறோமோ அது அப்பவே நம்மளுக்கு சுட சுட சமைச்சும் தருவாங்க. கொதிக்கிற எண்ணெயை பார்த்தா நம்ம ஊர் பஜ்ஜி போண்டா ஞாபகம் தான் வருது. ஆனா என்ன பண்றது, எது கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷப்பட வேண்டியதுதான். இதுவும் சாப்பிட சூப்பரா தாங்க இருக்கும்.
இந்த அக்கா பாடுற மாதிரி அங்கங்க அழகாவும் பாடுவாங்க.
Merci, thank you so much. Thank you.
இதோ ஒருத்தர் அங்க வரைகிறார் பாருங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு பெயிண்டிங்கும் வரைஞ்சு கொடுப்பாங்க. சில பேர் இந்த மாதிரி அவங்க திறமையை காட்டி காசு கேட்பாங்க. ஆனா இந்த அண்ணன் பாருங்க, ஒரு கையில ஐஸ்கிரீமு, இன்னொரு கையில என்ன வேணுங்கிற போர்டு. தலைவனுக்கு தில்லு தான் போங்க.